அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காக்கைக்கு இந்த உணவை வைத்தால் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம் நண்பர். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம பதிவுக்கு இப்போ தான் புதுசாக வர்றவங்களா இருந்தால் ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம பதிவில் வருகிற ஒவ்வொரு பயனுள்ள தகவலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காக்கைக்கு இந்த ஒரு உணவை வைத்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே தலைகளாக மாறும். காகம் அப்படிங்கிறது நாம் எல்லாத்துக்குமே தெரியும், அது சனீஸ்வர பகவானின் வாகனம் என்றும் நம் முன்னோர்கள் காகம் சொரூபத்தில் நம் வீட்டிற்கு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. சகோதரிகளே, அவங்களுக்கு பிடித்த உணவுகளை வைக்கும் பொழுது அவர்கள் மனம் மகிழ்ந்து நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அவர்கள் தீர்ப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் சில பேர் அமாவாசை நாட்களில் நம் முன்னோர்களுக்கு படையலிட்டு அதை காகத்திற்கு கொண்டு வைப்பதை பழக்கமாக வைத்திருப்பார்கள். அதே போல சில பேர் பொங்கல் வைத்து கொண்டு வைப்பதை பழக்கமாக வைத்திருப்பார்கள். இதன்படி அவரவர் சமுதாயத்தில் என்னென்ன பழக்கம் இருக்கிறதோ அதன்படி காகத்திற்கு உணவு வைப்பார்கள். சனீஸ்வர பகவானின் பார்வை அதிகமாக இருக்கு அப்படிங்கும்போது இந்த பரிகாரம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னா, நாம் காகத்திற்கு உணவு வைக்கும்போது சாப்பாட்டை ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதை தயிர் சேர்த்து கரண்டியால் மசிச்சு வைக்கிறது அவ்வளவு நல்லது பலன் இல்லைங்க. சாப்பாட்டை எடுத்து சிறிது தயிர் சேர்த்து நம் கையாலே பிசைந்து அந்த சாப்பாட்டை காகத்திற்கு உணவாக வைப்பது ரொம்ப விசேஷங்க. இப்படி நாம் வைப்பது நம் முன்னோர்களுக்கு நாம் மரியாதை கொடுப்பதாக சொல்லப்படுகிறது நண்பர்களே. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம குழந்தைகளுக்கு நம் கையாலே பிசைந்து கொடுக்கிற மாதிரி காகத்திற்கு நம் கையால் பிசைந்து வைப்பது ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் அது விலகும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுவதற்கு பெரிதளவில் வாய்ப்பு உண்டு என்பதை உணர்த்தும் சகோதரிகளே. அதனால தான் நம்ம வசதிக்கு ஏற்றார் போல வைக்கலாம். சில பேர் சாப்பாட்டிற்கு ஊற வைத்த அரிசி வைக்கிறாங்க, சில பேர் சாப்பாட்டுடன் சாம்பார் இதை மாதிரி கலந்து வைப்பாங்க. இப்படி அமாவாசை படையலில் எல்லாமே இருக்குங்க. சில இடங்களில் அசைவம் சேர்த்து காகத்திற்கு உணவாக வைக்கிறார்கள். இது அவரவர் மரபிற்கு ஏற்றார் போல வைக்கிறாங்க. பொதுவாக நம்முடைய தோஷங்கள் இன்னல்கள் எதுவாகினாலும் அவை இல்லாமல் நீங்கிட சாப்பாட்டுடன் தயிர் சேர்த்து கருப்பு எள் கலந்து வைப்பதுதான் நமக்கும் நம் குடும்பத்தினருக்கும் ரொம்ப நல்லதும் கூடங்க. இது நம்ம பாவத்தை போக்கக்கூடியது, நம் வாழ்க்கையே தலைகளாக மாற்றும் என்பதை உறுதிங்க. இப்படி காகத்திற்கு தினமும் சாப்பாடு வைத்தால் அது நம்ம வீட்டில் ஒரு நபராகத்தான் தினமும் சாப்பிட வந்துவிடும் சகோதரிகளே. அப்படி சாப்பாடு வைப்பதற்கு சற்று நேரம் தாமதமாக ஆனாலும் முன்கூட்டியே கரைத்து குரல் கொடுக்கும் பழக்கம் உடையதுங்க. இப்படி காலையிலே காகம் குரல் கொடுத்து நம்மை கூப்பிடுமாறு நமக்கு உணர்த்தும் அன்பர்களே. அப்படி காகமானது கூட்டமாக வரும்போது நமக்கே அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம் வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும். இப்படி காகமானது கூட்டமாக உட்கார்ந்து சாப்பிடுவதை நாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மன நிறைவாகவும் சந்தோஷமாகவும் பார்க்கவே இனிமையாகவும் இருக்கும். இதை போலத்தான் எல்லா ஜீவராசிகளான கிளி, குருவி, புறா இந்த மாதிரி எல்லா பறவைகளுக்கும் உணவு வைக்கலாம்ங்க. பொதுவாக நாய்களுக்கு மாலை நேரத்தில் சாப்பாடு வைப்பது ரொம்ப நல்லதும் கூட. இப்படி வைத்தால் எதிரிகளின் தாக்கத்தை குறைக்கும் என்று சொல்லப்படுது. அப்போ நம்ம வசதிகளுக்கு ஏற்றவாறு உணவு வைத்தாலும் தோஷங்கள் அகல, இன்னல்கள் நீங்க, நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகணும் அப்படின்னா காகத்திற்கு சாதத்தில் தயிர் சேர்த்து கருப்பு எள் கலந்த உணவு வைப்பதை பழகிக்கோங்க சகோதரிகளே. கண்டிப்பாக இதை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிதே வளம் பெற்று நலமுடன் வாழ்க சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.